சிபிசிஐடி ஒரு வழக்கை கையில் எடுத்தாங்கன்னா அது ஒரு ஆறு மாதம் ஒரு ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் போகும். ஆனால் அந்த அஞ்சு மாசத்துல முடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதை சீக்கிரமா முடிக்கிறாங்க இவங்க.
இல்லை, ஒரு வழக்கு சீக்கிரமா முடியுதா லேட்டா முடியுதா அப்படிங்கிறது நமக்கு கேள்வி இல்லை. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவர் மேல பதினோரு வகையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. இத்தனை குற்றங்களையும் ஒரு தனி மனிதன் தான் செஞ்சிருக்க முடியுங்கிறத நீங்க நம்புறீங்களா ராபின்? இவனுக்கு வந்து இந்த ஞானசேகரனுக்கு இருக்கிறதுலே உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டியது கட்டாயம். ஸோ இன்னைக்கு கூட அவன் என்ன ப்ளீட் பண்றான் கோர்ட்டுக்கிட்ட, ஐயா எனக்கு வந்து இன்னும் கடன் இருக்குது, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், மனைவி, எனக்கு வேற ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, எனக்கு வியாபாரம்லாம் பாதிக்க.
பெண் குழந்தை இருக்குது, எட்டாம் வகுப்பு படிக்குது.
அப்போ ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடியவன் செய்யற செயலையாடா நீ செஞ்சிருக்கீங்கிற கேள்வி பொதுமக்கள் கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு பெண்ணை இன்னைக்குதான் உனக்கு பெண் குழந்தை இருக்குதுங்கிறது தெரியுதா? அன்னைக்கு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய போகும்போது அந்த பெண் உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, உனக்கு ஒரு அம்மா இருக்குது, மனைவி இருக்குதுங்கிறதெல்லாம் தெரியாதா? நீ ஒரு வியாபாரம் நடத்துறங்கிறது தெரியாதா? கடன் இருக்குதுங்கிறது தெரியாதா? ஊடு புந்து கொள்ளையடிக்கும் போது தெரியாதா? ஆள் கடத்தல் பண்ணும்போது தெரியாதா? முப்பத்தஞ்சு வழக்குல நீ ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கிறவன் ஒரு அண்ணா பல்கலைக்குள்ளார போயிட்டு போயிட்டு வர அப்படின்னாக்கா அப்ப நீ எத்தனை கேஸ்ல வந்து உனக்கு பயமே இல்லாம யாராவது உன்னுடைய உதவி இல்லாம இவ்வளவு கேஸ்ல தப்பிச்சு வர முடியுமா நீ? இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த அடிப்படையிலையும் இவர்கள் விடுதலை செய்யப்படக்கூடாதுங்கிறத ஜட்ஜ்மெண்ட்ல வரும்.
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் நந்தகுமார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ரவி.
நல்லா இருக்கீங்களா சார்?
அட்டாசமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஞானசேகரர் வழக்கு, அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு வந்து இன்னைக்கு வந்து மகளிர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்திருக்கு. தீர்ப்பும் வழங்கியிருக்காங்க. பன் பன்னெண்டு வழக்கு வந்து அவர் மேலே போடப்பட்டிருக்கு. அதில் பதினோரு வழக்குக்கு வந்து இன்னைக்கு வந்து குற்றம் நிரூபணமாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க இந்த கேஸோட ரிசல்ட்டை?
இது ஒரு டிசம்பர்ல நடந்த நிகழ்வு. அதுக்கப்புறம் இந்த ஒரு அஞ்சு மாசத்துல வந்து ஒரு தீவிரமாக விசாரணையை நடத்தி ஒரு முடிவுக்கு வந்து இன்னைக்கு தேதியில் அவர் குற்றவாளிங்கிறது நிரூபணம் ஆகியிருக்கு.
ஆமாம்.
அவருக்கு என்ன தண்டனை, எப்படிப்பட்ட தண்டனை, ஏன்னா பதினோரு குற்றச்சாட்டுகள் அவர் மேலே இருக்குது. அந்த பதினோரு குற்றச்சாட்டுகள் பேர்லையும் அவர் விசாரிக்கும் போது அவர் தான் குற்றவாளி அப்படிங்கிறது நிரூபணம் ஆயிருச்சு. ஸோ அவங்க வந்து கேட்குறது அதிகபட்ச உச்ச தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு ப்ரேயராக வைக்கிறாங்க.
ம்.
அவர் சைடில் இருந்தும் இல்லை எங்களுக்கு என்னென்ன இருக்குங்கிறது அது என்ன ட்ரெடிஷன், வக்கீலே சொல்லி கொடுப்பாங்க இப்படி இப்படிலாம் கேளுங்க அப்படின்ட்டு.
குறைஞ்சபட்சமாக தாங்க. ம்.
ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது இது ஜட்ஜ்மெண்ட் கம்ப்ளீட்டாக என்னங்கிறது ஜூன் ரெண்டாம் தேதி வந்தால் தான் தெரியும். ஒரு வகையில் வந்து இது அஞ்சு மாதத்துக்குள்ளார முடிஞ்சது அப்படிங்கிறது வரவேற்க தகுந்த ஒரு இது. ஆனால் இது நீதிமன்றம் தலையிட்டதுக்கு அப்புறம் தான் இந்த வேகம் எடுத்தது. இதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ம்.
ஸோ அதனால் நீதிமன்றத்துக்கு பாராட்டுகள். அந்த நீதிமன்றம் தலையிடல்ன்றதுக்கு காரணமாக இருந்தது வந்து எதிர்க்கட்சிகள். அவங்க நடத்தின அந்த போராட்டத்தின் மூலியமாக தான் அதிமுக வந்து யார் அந்த சாருங்கிறது, அண்ணாமலை அவர்கள் வந்து தன்னைத்தானே சாட்டையால் அடிச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக தமிழ்நாடு போயிடுச்சு, சட்டம் ஒழுங்கு இல்லை, மகளிருக்குன்னும் போது ஒரு தமிழ்நாட்டில் வந்து ஒரு பெரிய அளவுக்கு இந்த பிரச்சனையை வந்து எதிர்க்கட்சிகள் பெரிய அளவுக்கு கொண்டு போனனால தான் அதில் வேற இந்த பெண்ணுக்கு வந்து அந்த எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகி அந்த பெண்கள் மேலே வந்து ஒரு களங்கம் கற்பிக்கிற அளவுக்கே எஃப்ஐஆர் இருந்துச்சு. அது உண்மையான அக்யூஸ்டை பற்றின்னு இருக்கிற டீட்டெயிலை விட விக்டிம் மேலே விக்டிம் ஷேம் தான் இதில் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருந்து அது பல குற்றச்சாட்டுகள் ஆளாகி அது கோர்ட் எடுத்து அதை கண்டனம் கொடுத்து இந்த மாதிரி எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் நீங்கள் வந்து காம்பன்சேஷன் கொடுக்கணுங்கிற அளவுக்கு இது பலதரப்பட்ட வகையில் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய களங்கத்தை உண்டு பண்ணின ஒரு வழக்கு இந்த அண்ணா பல்கலைக்கழக வழக்கு. ஸோ இந்த மாதிரி துரிதமாக ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளார இது வந்து ஒரு ஐசா பைசா இன்னைக்கு பார்த்துருக்க முடியுதுன்னா அதுக்கு காரணம் நீதிமன்றம், நீதிமன்றத்துக்கு பாராட்டுக்கள். அந்த நீதிமன்றம் தலையிட்டு துரிதமாக இதை டெய்லி விசாரிக்கிறதுக்கு காரணமாக இருந்த எதிர்க்கட்சிகள் நடத்தின மக்கள் போராட்டங்கள். இது இவங்க எல்லாத்துக்குமே வந்து நம்ம இந்த நேரத்தில் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எதிர்பார்த்திருக்கிறது இந்த ஜூன் ரெண்டாம் தேதி என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கிறத ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தான் நம்ம உன்னிப்பாக இன்னைக்கு கவனிக்கிறோம்.
என்ன தண்டனை கொடுக்க போறாங்க அப்படின்றது புரியுதுங்க சார். ஆனா இதெல்லாமே சொன்னாலும் அஞ்சு மாசத்துக்குள்ள இந்த வழக்கை முடிச்சு வைக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது அப்படின்றது இன்னைக்கு வரைக்குமே பாஜக எதிர்கட்சிகளுடைய கேள்வியா அது இருக்கு. சிபிசிஐடி ஒரு வழக்கை கையில எடுத்தாங்கன்னா அது ஒரு ஆறு மாசம் ஒரு ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் போகும். ஆனா அந்த அஞ்சு மாசத்துல முடிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதை சீக்கிரமா முடிக்கிறாங்க இவங்க.
இல்லை, ஒரு வழக்கு சீக்கிரமாக முடியுதா லேட்டாக முடியுதா அப்படிங்கிறது நமக்கு கேள்வி இல்லை. அதாவது சீக்கிரமாக முடிகிற வழக்குகள் வந்து தீர்ப்பு வந்து தவறாயிடும், இல்லை வந்து நீண்ட காலம் நெடிஞ்சு நடக்கக்கூடிய வழக்குகள் தீர்ப்பு கரெக்டாக வருங்கிறதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
இது என்னன்னா கோர்ட் வந்து அவங்க டைரக்ஷன் கொடுக்குறாங்க, இது வந்து தினசரி நீங்கள் மகளிர் நீதிமன்றத்தில் தினசரி இதை விசாரிக்கணும். இப்போ மற்ற வழக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை நம்பரிங் வரும்போது தான் இருக்கும். சில நேரத்தில் வாய்தா வாங்குவாங்க, வாய்தா வாங்காமல் போவாங்க, வக்கீல் வரும், ஏதோ ஒரு சிக்கல் கம்ப்ளைண்ட் வர மாட்டாங்க, இல்லைன்னா வந்து யாரோ ஒரு சிக்கல் நடக்கும், ஒரு அதனால வந்து பல போஸ்ட்போன்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். வாய்தா வாய்தா வாய்தாங்கிறதா நம்ம சட்டத்தில் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லாமல் இது துரிதமாக ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் வந்து இதை தினசரி விசாரிச்சு, இப்போ எப்படி இப்போ துரைமுருகன் அவர்களுடைய சொத்து குவிப்பு வழக்கை வந்து தினசரி வேலூர் நீதிமன்றத்தில் முடிச்சு ஆறு மாதத்துக்குள்ளார நீங்கள் என்னங்கிற தீர்ப்பு சொல்லணுங்கிறதையும் ஒன்று இருக்குது அந்த சொத்து குவிப்பு வழக்கில்.
ம். ம்.
அதுக்கும் ஆறு மாதம் தான் டைம். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் போகும்போது அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் நம்மளுடைய கேள்வி என்ன வருது அப்படின்னாக்கா, நீங்கள் கேட்குற கேள்வியினுடைய அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியுது என்னால்.
ம்.
ஏன்னா அப்பயே வந்து இவங்க வந்து இந்த ஞானசேகரன் மேலே ஒரு முப்பத்தஞ்சு வழக்குகள் ஏற்கனவே, இவர் வந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டர்.
ஆமா.
இன்னைக்கு திடீர்னு வந்து ஒரு உணர்ச்சி வயப்பட்டு ஒரு காம வயப்பட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து இவர் குற்றம் செஞ்ச ஆள் இல்லை. ஸோ அவர் மேலே வந்து ஒரு முப்பத்தைந்து வழக்குகள் இருக்கிறதா வந்து அப்பயே வந்து நம்மளுடைய தமிழ்நாடுனுடைய டிஜிபி வந்து சொல்றாரு. அதில் ஒரு அஞ்சு வழக்குக்கு வந்து தீர்ப்பும் கிடைச்சிருச்சு. ஒரு ஒன்பது வழக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் விடுதலை செய்யப்படுறாரு. இன்னும் பதினோரு வழக்குகள் அவர் மேல நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு அவர் மேல பதினோரு வகையான குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப இந்த குற்றங்களை பூரா இவர் இத்தனை குற்றங்களையும் ஒரு தனி மனிதன் தான் செஞ்சிருக்க முடியுங்கிறத நீங்க நம்புறீங்களா ராபின்?
ம். புரியுது சார். தனி மனுஷனால அவ்வளோ குற்றங்களை செய்ய முடியாது.
தனி மனிதனா இவ்வளோ குற்றங்களை வந்து செய்யறதுக்கு, உதாரணத்துக்கு வந்து ஆள் கடத்தல், வீடு பூந்து திருடுதல், பெண்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுக்கறது, நிர்வாணப்படுத்தி போட்டோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அப்ப இதெல்லாம் ஒத்தையாளா ஒரு ஒரு நபர்னால இந்த குற்றங்கள் எல்லாம் செய்ய முடியுங்கிற ஒரு நம்பிக்கை ஒரு சாமானியனா இருக்கக்கூடிய உங்களுக்கு இருக்கா?
ம்.
அப்ப அப்போ நம்ம எல்லாருமே வந்து அந்த சார்ஜ் ஷீட் நான் ஒன்றும் பார்க்கல, எப்படி என்ன இது யாருக்கும் இருக்கா என்னன்னு தெரியல.
இல்ல, பின்னாடி பேக் எண்ட்ல ஏதோ ஒரு பெரிய சப்போர்ட் இருக்கு. ம்.
ஏன்னா அவங்க கோர்ட்ல தான் அந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க, ஒன்றும் பொது வழிக்கு வந்துச்சா இல்லையான்னு பார்க்கல. அப்போ இந்த குற்றங்கள் சாட்டப்பட்டதெல்லாம் என்ன மாதிரி குற்றங்கள்? அப்ப இந்த ஒரு நபர் தான் இன்னைக்கு குற்றவாளியா, வேற யாரும் யாரும் இல்லையா?
ம்.
அப்ப ஒரே ஒரு தனி மனிதனா மட்டும் இருந்து இத்தனை வகையான குற்றங்கள் அவர் செஞ்சிருக்கிறதுக்கு முடியுமா?
ம்.
அப்ப அவங்களுக்கு அவருக்கு கூட்டாளிங்கிற ஒரு ஆளே கிடையாதா? அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து ரொம்ப ஆழமா எழக்கூடிய சாமானியனா எழக்கூடிய கேள்விகள்.
அந்த வ- வழக்கறிஞர்கள்கிட்ட கேட்குறப்போ, இவர் மட்டும்தான் குற்றவாளியா, யார் அந்த சார்ன்றதுக்கான விளக்கம் இன்னும் கொடுக்கப்படலையா, அதுக்குள்ள இந்த கேஸை முடிக்கிறதுக்கான காரணம் என்ன வந்துன்னு கேட்குறப்போ, யார் அந்த சார்லாம் இல்லை, குற்றவாளி ஒரு ஞானசேகர் மட்டும்தான் அப்படின்ற ஒரு பதில் தான் வந்து அவங்க கொடுத்துருக்கு
யார் அந்த சாருங்கிறது இல்லைங்கிறது கமிஷனர் அன்னைக்கே சொன்னாரு. விசாரிச்சுட்டு அது அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கும் போதே இன்னைக்கு இருக்கக்கூடிய கமிஷனர் அருண் அவர்கள் வந்து பிரஸ் மீட்ல கொடுக்கும்போது அந்த மாதிரிலாம் யாரும் சார் இருக்கிற மாதிரி தெரியல, அவரே சொல்லிட்டார் அந்த மாதிரிலாம் யாரும் இல்லை, சும்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு அவர் டிக்ளேர் பண்ணிட்டார்.
சொன்னாரு. ம்.
அதை கூட கோர்ட் வந்து கண்டிச்சாங்க, நீங்களா வந்து எப்படி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்க முடியும் ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது? அப்போ வந்து இதே வந்து நீங்க ஒரு முன்முடிக்கு வர மாதிரி இல்லையா? அப்ப இதை வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஐயோ மேல வந்து ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தாதா அப்படிங்கிற பல கேள்விகளை வந்து நீதிமன்றங்கள் வச்சிருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் தான் நீதிமன்றமே ஒரு எஸ்ஐடியை வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, ஒரு மூணு பெண் ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை. ஸோ அந்த மூணு பேர் ஆவடி, அண்ணா நகர், அடுத்தது சேலம் எங்கேயோ இருந்த அந்த மூணு ஐபிஎஸ் ஆஃபீஸர்களை தான் இதில் உள்ளார கொண்டு வந்து அவங்க ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமாக போட்டு துரிதமாக நீங்கள் டெய்லி வழக்காக இதை விசாரிச்சு பண்ணணுங்கிறது.
ம்.
பட் இந்த வழக்கு பூராமே வந்து ஒரு மக்கள் மன்றத்தில் ஒரு அடிப்படையான கேள்விக்கு இது பதில் கொடுக்கணும். ஏன்னா நமக்கே வந்து என்னடா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் இத்தனை வழக்குகள் சொல்றாங்க, இத்தனை குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க, இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் எல்லாம் பார்க்கும்போது தனி மனிதனா செஞ்சிட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம்.
ம்.
ஏன்னா ஒரு சாதாரணமா ஒரு சின்ன ஒரு ஒரு பெட்டி தெப்டுக்கே வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் ஒன்று சேர்றாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கிற அளவுக்கு ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கிறவன் ஒரு தனி மனிதனா இதெல்லாம் செய்ய முடியுமாங்கிறது எனக்கே ஒரு சந்தேகமா தான் இருக்கு. அப்ப அந்த சந்தேகம் எதிர்கட்சிகளுக்கும் வந்து அதை கேள்வி கேட்கறது வந்து நியாயமான கேள்விகளாக தான் நான் பார்க்கிறேன்.
புரியுது. குறிப்பா வந்து
இதெல்லாம் சந்தேகத்தின் அடிப்படையில கேட்கக்கூடிய கேள்வி தானே, யாருமே சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லையே. இதை வந்து கிளாரிஃபை பண்ணணும், அந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்க வந்து இதெல்லாம் வந்து தெளிவுபடுத்தணும் மக்களுக்கு.
புரியுது. குறிப்பா வந்து வானதி சீனிவாசன், அதுக்கப்புறம் அதிமுக தரப்புல இருக்கிறவங்க சொல்றாங்க, யார் அந்த சாருன்றவர் இன்னும் இருக்காரு, அவரை வந்து குற்றவாளி கூண்டுல நாங்க ஏத்தாம விட மாட்டோம், அவருக்கும் தண்டனை வாங்கி தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
ஆமா, இது பார்ப்பாங்கல்ல அவங்களுக்கு வந்து. ஏன்னா இப்போ அதாவது ஒவ்வொரு கட்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வக்கீல் அணி இருக்கும், வழக்குரைஞர்கள் அணி இருக்கும்.
ம். ஆமா.
அவங்களும் வந்து இந்த கேஸை வந்து என்னதான் வேற யாராலும் நடத்திக்கிட்டு இருந்தாலும் ஒரு பர்சனலாகவே ஒவ்வொரு கட்சியும் இந்த வழக்கு எப்படி போகுது, வாதிடுறதை எப்படி வாதிடுறாங்க எல்லாமே ட்ராக் பண்ணிட்டு இருப்பாங்க.
ம்.
அப்போ எல்லாமே வெயிட் பண்ணுவாங்க என்னதான் நடக்குதுன்னா. அப்போ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி அவங்க சோர்சஸ்ல சோர்சஸ் சோர்சஸ்ன்றாங்களா, அப்போ ஒவ்வொருத்தருக்கும் உண்டான சோர்சஸ்ல இன்ஃபர்மேஷன் அவங்க கேதர் பண்ணிட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ இந்த வழக்குல வந்து ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி யாரையாவது தப்பிக்க வைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு செயல்பாடுகள் நடந்திருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து மறுபடியும் வந்து ஒரு அப்பீலுக்கு போவாங்க. எந்த ஒரு வழக்குக்குமே போறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அதுதான் வந்து நம்ம இந்த ஜட்ஜ்மெண்ட்ல எப்படி வருது, என்ன வருது, அவங்க என்ன ஃபைண்டிங்ஸ் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நம்ம உற்று நோக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்கும்.
புரியுது. புரியுது. ஆனா அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, உச்சபட்ச தண்டனையா தரணும் ஞானசேகருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது திமுக வந்து நாங்க பாருங்க ஞானசேகருக்கு வந்து உச்சபட்ச தண்டனை தர சொல்லி நீதிமன்றத்துல வாதாடி இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க சார்.
இல்லை, அது நியாயமானதுதான். இன்னைக்கு எப்பேர் நம்ம வந்து கேள்வி சந்தேகம் எங்க வருதுன்னா இவன் மட்டும்தானா அப்படிங்கிறதான் சந்தேகமே ஒழிய, இவனுக்கு வந்து இந்த ஞானசேகரனுக்கு இருக்கிறதுலே உச்சபட்ச தண்டனை கொடுக்க வேண்டியது கட்டாயம். ஸோ இன்னைக்கு கூட அவன் என்ன ப்ளீட் பண்றான் கோர்ட்டுக்கிட்ட, ஐயா எனக்கு வந்து இன்னும் கடன் இருக்குது, எனக்கு அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான், மனைவி, எனக்கு வேற ஒரு பெண் குழந்தை இருக்காங்க, எனக்கு வியாபாரம்லாம் பாதிக்க.
பெண் குழந்தை இருக்குது, எட்டாம் வகுப்பு படிக்குது.
அப்போ ஒரு பெண் குழந்தை இருக்கக்கூடியவன் செய்யற செயலையாடா நீ செஞ்சிருக்கீங்கிற கேள்வி பொதுமக்கள் கேட்பாங்களா இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு பெண்ணை இன்னைக்குதான் உனக்கு பெண் குழந்தை இருக்குதுங்கிறது தெரியுதா? அன்னைக்கு அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்ய போகும்போது அந்த பெண் உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கு, உனக்கு ஒரு அம்மா இருக்குது, மனைவி இருக்குதுங்கிறதெல்லாம் தெரியாதா? நீ ஒரு வியாபாரம் நடத்துறங்கிறது தெரியாதா? கடன் இருக்குதுங்கிறது தெரியாதா? ஊடு பூந்து கொள்ளையடிக்கும் போது தெரியாதா? ஆள் கடத்தல் பண்ணும்போது தெரியாதா? அப்போ இதையெல்லாம் வந்து எந்த காரணத்துக்கு கொண்டும் இரக்கம் காட்டக்கூடாது. ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப மோசமான செயல் வந்து இந்த பெண்களுக்கு எதிரான, சிறுமிகளுக்கு எதிரான வன்கொடுமை. அந்த வன்கொடுமையை வந்து ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம வளர்ந்த நாகரிகம், நம்ம தமிழ்நாடு தான் மாநிலத்து இந்தியாவிலே முதல் மாநிலமா இருக்கிறோங்கிற பெருமையெல்லாம் ஒரு பக்கம் பேசினாலும், இன்னைக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு படிக்கக்கூடிய பாடம் நடத்தக்கூடிய ஒரு அடுத்த தலைமுறை சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்குள்ளார நீங்க போயிட்டு ஒரு ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்னால வந்து இவ்வளவு அட்டூழியம் பண்ண முடியும்னா இது என்ன வளர்ந்த சமுதாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்.
ஸோ அப்போ வந்து இதுக்கெல்லாம் வந்து கட்டாயமா எல்லாருமே பதில் சொல்லி ஆகணும். அதனால இந்த ஞானசேகரனுக்கு அதிகபட்ச தண்டனை கிடைக்கணுங்கிறதுல யாருக்கும் மாற்றுக்கிறது இல்லை. ஏன்னா இந்த தண்டனைங்கிறது வந்து இந்த ஞானசேகரனோட நிக்கிறது இல்லை. இது ஞானசேகரனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை அடிப்படையாக வச்சு இனிமேல் இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யறவனுக்கு கொலை நடுங்கணும், அதிரணும்.
புரியுது. ம்.
அப்ப ஐயோ இந்த அளவுக்கு பயங்கரமான தண்டனை, அப்ப இந்த மாதிரி ஒரு தப்பு செய்யறவனுக்கு தண்டனையை பொறுத்து தான் தப்பு செய்யறலான்னு என்ன இருக்கிறவனுக்கு வரும். அப்ப நமக்கே இன்னைக்கு என்ன கேள்வி வருது, முப்பத்தஞ்சு வழக்குல நீ ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கிறவன் ஒரு அண்ணா பல்கலைக்குள்ளார போயிட்டு போயிட்டு வர அப்படின்னாக்கா அப்ப நீ எத்தனை கேஸ்ல வந்து உனக்கு பயமே இல்லாம யாராவது உன்னுடைய உதவி இல்லாம இவ்வளவு கேஸ்ல தப்பிச்சு வர முடியுமா? நீ இத்தனை பெயில் வாங்கிட்டு இவ்வளவு சுதந்திரமா சுத்த முடியுமா?
ம்.
இன்னைக்கு நீங்க ஒரு தனி மனிதனா இருக்கிறீங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணா உடனே நீங்க மாட்டிக்க மாட்டீங்க.
கண்டிப்பா.
அப்போ ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கிறவன் வந்து இருக்கானா அவனுக்கு ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுடைய ஒரு சப்போர்ட் இல்லாம அவனால இருந்துட முடியுமா?
ம்.
அவனால ஃப்ரீடமா இவ்வளவு முப்பத்தஞ்சு வழக்குகள் இருக்கு, அதையும் மீறி போய் ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ளார போயிட்டு ஒரு மாணவியை வந்து அவன் பாலியல் வன்கொடுமை போறான்னா சாதாரண ஆளுக்கு அந்த இம்மி அளவு தைரியம் வந்துருமா?
ம்.
அப்போ அப் அப்ப இதையெல்லாம் தான் நம்ம சமூகத்துல இருக்கிறவங்க பார்த்து கேள்வி கேட்கணும். அப்ப இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்கும்போது என்ன ஆகும்னா, எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு கூட்டு குற்றத்துல ஈடுபடுறவங்களுக்கு பயம் வரும்.
புரியுது.
ஐயோ நம்மளை வந்து இல்லடா இவங்க வெறும் பாதிக்கப்பட்ட நபர்கள் இல்லை, ஒட்டுமொத்த மக்களும் சுத்தி நின்று சுழுக்கெடுத்துருவாங்கிற பயம் வரும்.
ம்.
நான் சுழுக்கெடுத்துருவாங்கிற நம்ம மக்கள் அடிக்கிறதுல சொல்றது, கேள்வி கேட்கறதுல அந்த மாதிரி அவங்களுக்கு உதவ போறாங்க பாருங்க. இப்ப கேள்விகள் எல்லாம் எங்க வருதுன்னா இவனுக்கு உதவுனது யாருங்கிறது தான் கேள்வி.
ஆமா.
அப்ப இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை வந்து ஒரு பயலும் கூட சேர்த்தக்கூடாது. ஹிஸ்டரி ஷீட்டருங்கிறது தெரியாதா அவங்களுக்கு? இப்ப காவல்துறை எல்லாமே கண்காணிக்கிறாங்களா இல்லையா?
ம்.
நீங்களும் நானே, நமக்கு யார் ஹிஸ்டரி ஷீட்டர்னு தெரியாது. ஒரு முப்பத்தஞ்சு வழக்குகளை வாங்கிட்டு பல வழக்குகளை பெயில சுத்திட்டு இருக்கிறவன் அவன் என்ன பண்றான் ஏது பண்றான்னு காவல்துறை கண்காணிக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்காணிப்பாங்க.
அப்ப அந்த காவல்துறைக்கால கண்காணிக்கப்படக்கூடிய நபர் அவன் யாரு கூட போறான், எங்க போறான், எந்த கட்சியில இருக்கான், எந்த கட்சிக்காரங்களோட நின்று போட்டோ எடுத்துக்கிறான், அப்ப அந்த கட்சிக்காரங்களுக்கெல்லாம் இவங்க வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்க மாட்டாங்களா?
சார், பல நேரங்கள்ல வந்து அந்த வா காவல்துறை வாகனம் ஜீப்லேயே வந்து இறங்கியிருக்காரு வந்து அப்படின்னு சொல்லிட்டு காலேஜ் உள்ள இல்லை வெளியே எல்லா நேரங்கள்லையும் வந்து ஜீப்லேயே இருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஞானசேகர் மேலே ஒரு குற்றச்சாட்டு சுமத்திருக்காங்க நிறைய பேர்.
இல்லை, இது எந்த வகையான குற்றச்சாட்டு இருந்தாலும் அதனுடைய ஆதாரமான அதை நிரூபிக்கணும். அதுக்கு காரணமானவங்களை எப்பேற்பட்ட மாணவங்களா இருந்தாலும் அதை தான் இன்னைக்கு எதிர்கட்சி கேட்குறாங்க. இவர் மட்டும்தான் குற்றவாளிங்கிற மாதிரி நீங்க நிர்ணயம் பண்றீங்களே அப்படின்னு அந்த சந்தேகம் வர்றதுக்கு காரணம் தான். அப்ப இவ்வளோ குற்றங்களை செய்யறதுக்கு ஒரு தனி மனிதனால முடிஞ்சிருமா?
ம்.
இப்ப நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ம்.
யாரோ ஒருத்தருடைய உதவியினால ஒருத்தன் தப்பு செஞ்சு எஸ்கேப் ஆகிறானா ஏதோ ஒரு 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 வாய்ப்பு இருக்கிறனால செய்யறான்னு இல்லைங்க. அவன் தனி மனிதனுங்க, அவன் முப்பத்தஞ்சு சீட்டு தனி மனிதனா செய்ய முடியும், தனி மனிதனா அவனால எல்லா குற்றங்களும் பண்ண முடியும்னா அப்ப இந்த சமுதாயம் எவ்வளவு கெட்டு போயிருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்க முடியுதா இல்லையா?
ம். புரியுது.
ஒருத்தனுடைய உதவியினால, ஒரு அதிகாரத்துல இருக்க இங்க உதவி பண்றனால ஒருத்தன் தப்பு செய்யறான்னா கூட அதை ஒரு வகையில ஏத்துக்க முடியுது, இல்லை இவனை காப்பாத்துறதுக்கு யாரோ இருக்காங்கன்னு.
ம்.
ஆனா இவன் ஒரே தனி மனிதன் இத்தனை வழக்குகளையும் ஈடுபடுறான், இவ்வளோ அட்ராசிட்டிஸ் பண்றான், ஆனாலும் அவன் வந்து பெயில சுத்திக்கிட்டு இருக்கான் அப்படின்னாக்கா அதுக்கப்புறமும் இந்த அளவுக்கு குற்றச்செயல்களை ஈடுபடுறான்னா அப்ப நம்ம எந்த மாதிரி சமூகத்துல இருக்கிறோங்கிற ஒரு அச்சமும் பயமும் மக்கள்கிட்ட ஏற்பட்டுருமா இல்லையா? அப்ப அதுக்காக நாச்சுக்கு இந்த வழக்கை வந்து இன்னும் ஆழமா வந்து என்ன ஏதுங்கிறத போயிட்டு
ம். புரியுது. யாரோ ஒரு முக்கியமான புள்ளியை காப்பாத்துறதுக்காக ஞானசேகரனை பலி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பு வழக்கறிஞர்களும் பேசுறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது நமக்கு தெரியல. ஏன்னா குற்றச்சாட்டுங்கிற அதானே.
ம்.
இப்ப நமக்கு யார் அவருன்னு தெரியாது. அவங்க கேட்கறதெல்லாமே என்ன, யார் அந்த சார்?
ம்.
ஏன்னா இவர் ஃபோன் பண்ணும்போது சாருக்காக அப்படிங்கிற மாதிரிலாம் வருதுன்றாங்க. அப்போ நமக்கே என்ன பண்ணுது, ஓகே அந்த இடத்துல என்ன நடந்துச்சோ இல்லையோ, நம்மளுடைய அடிப்படை கேள்வி என்ன, ஒரு தனி மனிதனால இத்தனை குற்றத்தை வந்து செஞ்சுட்டு சமூகத்தில் எந்த விதமான கூட்டு சதியும் இல்லாமல் பண்ணிட முடியுமா இவ்வளோ குற்றங்களை?
ம்.
ஒரு ஒரு வீடு பூந்து கொள்ளையடிக்கிறது வந்து ஒரு தனிநபர்னால பண்ணிட முடியுமா?
முடியாது.
ஒரு ஆள் கடத்தல் ஒரு தனிநபர்னால பண்ணிட முடியுமா? அப்ப எத்தனை கேள்விகள் வருது இல்லையா? அப்ப இந்த கேள்விகள் எல்லாம் அதை கண்டுபிடிச்சி இவன் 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 ஈடுபட்டிருக்கக்கூடிய அத்தனை வழக்கையும் ஒரு வழக்கை கூட இல்லாம எல்லாத்தையும் வந்து கொண்டு வந்து நிறுத்தணும் சட்டத்துக்கு முன்னாடி. அத்தனை பேர்த்துக்கும் தகுந்த தண்டனை கொடுக்கணும். அது யாரா இருந்தாலும் சரி, அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, அதிகாரிகளா இருந்தாலும் சரி, களவாணிகளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் இதுல பாராபட்சமே இல்லாம இந்த ஞானசேகரனும் இல்லை இவனுக்கு கூட யாராவது உதவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உண்டான தண்டனை கிடைக்கிறத பார்த்து இதை இந்த மாதிரி ஹிஸ்டரி ஷீட்டராக இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தனும் தமிழ்நாட்டில் திருந்தணும். இது வந்து அப்பதான் சட்டம் ஒழுங்கு வந்து தமிழ்நாட்டில் காப்பாற்றப்படும்ங்கிறது என்னுடைய பார்வை.
சிபிசிஐடி புலனாய்வுத்துறை வந்து இதில் சிறப்பாக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு தரப்புல இருந்து சொல்லப்படுது. அரசு தரப்பு வழக்கறிஞருமே அதை சொல்கிறாங்க. சிபிசிஐடி இந்த வழக்கில் சிறப்பாக செயல்பட்டாங்க, நம்ம எடுத்துக்கலாங்களா?
இல்லை, அப்படி இருந்தால் அவங்க வந்து இப்போ எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணுறது எதுக்காக ஃபார்ம் பண்ணுறாங்க?
ம்.
அதே மாதிரி அன்னைக்கே வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே கேள்வி கேட்டது வந்து இதை நீங்கள் சிபிஐக்கு கொடுங்க. இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து பொள்ளாச்சி சம்பவம் நடந்துச்சு.
ம்.
அது பொள்ளாச்சி சம்பவம் நடந்து ஒரு ஆறு வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து நமக்கு தீர்ப்பு வருதுன்னா இன்னைக்கு யாராவது அந்த தீர்ப்பு மேலே சந்தேகம் இருக்கா?
ம்.
யாருக்குமே சந்தேகம் இல்லை.
இல்லை.
ஏன் சந்தேகம் இல்லை? சிபிஐ கிட்ட போயிட்டு அது நியாயமான முறையில் விசாரித்து அதுக்கப்புறம் இன்னைக்கு தண்டனை வந்திருக்கு. அப்போ இது யாரையும் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
அப்போ இன்னைக்கு வந்து இந்த வழக்கை சிபிஐக்கு கொடுங்கும் போது ஏன் வந்து எல்லா எதிர்கட்சியும் கேட்டாங்களா இல்லையா?
கண்டிப்பாக கேட்டாங்க.
அப்போ இது ஒரு சிபிஐக்கு கொடுத்துருக்கலாமா இல்லையா?
ம்.
அதை ஏன் கொடுக்கறதுக்கு அவ்வளோ முரண்டு பிடிக்கிறீங்க? அடுத்தது அண்ணா நகர் சிறுமி பாலியல் வழக்கம், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிபிஐ சிபிஐ விசாரிக்கலாம்னு கோர்ட்டு சொல்லி கூட இவங்க அரசாங்கம் வந்து கோர்ட்டுக்கு போயிட்டு சிபிஐ விசாரிக்க கூடாது, நாங்களே விசாரிக்கிறோம்னு விசாரிச்சாங்க.
ம். சொன்னாங்க.
ஆரம்ப காலகட்டத்தில் யாருமே இது இல்லைன்னாங்க. அந்த பெற்றவங்க அந்த குழந்தையினுடைய பெற்றோர்களே வந்து பனிஷ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கடைசியில் பார்த்தா அந்த காவல் நிலையத்தில் இருக்கிற ஒரு அதிகாரியே ஈடுபட்டிருக்காரா இல்லையா இந்த குற்றங்கள்ல?
ம்.
அப்போ இதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் வந்து ஒரு அடுத்த கட்ட விசாரணையை நோக்கி போகலன்னா இந்த இந்த குற்றங்கள் எல்லாமே மறைக்கப்பட்டுருமா இல்லையா?
ம்.
அப்போ எதுக்காக ஒரு சிபிஐ விசாரணை கேட்குறாங்கன்னா இந்த மாதிரி வழக்கில் இப்போ இதே வந்து ஒரு சிபிஐ விசாரித்து இந்த வழக்கு வந்திருந்தா இன்னைக்கு ஞானசேகரனுடைய வழக்கிலே இத்தனை சந்தேகங்கள் எதிர்கட்சிகளோ இல்லை பொதுமக்கள்கிட்டே வருமா?
ம்.
அப்போ அந்த மாதிரி சந்தேகத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு விசாரணை நியாயமாக நடந்திருக்கு, இந்த வழக்கு நியாயமான முறையில் விசாரிச்சிருக்காங்க, தண்டனையும் நியாயமான முறையில் இருக்குதுன்னு ஒரு மக்களுக்கு வந்து அது அந்த அந்த ஒரு உண்மையை கொண்டு போய் சேர்த்த வேண்டியதுதான் ஆள்றவங்களுடைய கடமை.
ம்.
இதில் வந்து ஐயோ சிபிஐ வந்துட்டா எங்களுடைய பேர் என்ன வருது, அந்த பேர் என்ன வருது, அது குற்றம் நடந்த போதே பேர் கெட்டு போயிருது.
புரியுது.
குற்றம் நடக்காம தடுத்தாதான் நாங்கள் ஆட்சியில் இருக்கிறது. எந்த ஆட்சிக்குமே நான் சொல்றேன், நடக்காம தடுக்கிறது தான் ஆட்சியாளர்களுடைய காவல்துறையினுடைய கடமை.
ம்.
நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஐயோ வேற யாரோ விசாரிச்சா எங்க கண்ணியம் என்னமாயிரும்னா இந்த கண்ணியத்தை காப்பாற்ற வேண்டியது எந்த இடத்துல?
ம்.
குற்றம் நடக்காம தடுக்கிறது தான் உங்க கண்ணியம் காப்பாற்றப்படும். நடந்ததுக்கு அப்புறம் நீங்க தகுந்த முறையில விசாரிச்சு நியாயமா வழக்கு நடந்து நியாயமான முறையில தண்டனை கிடைச்சாதான் அது உங்களுக்கு கண்ணியம்.
புரியுது.
இதுல யாராவது ஒரு சின்ன ஒரு ஆள் தப்பிச்சா கூட அது வந்து அரசாங்கத்துக்கு ஒரு களங்கம் தான். ஏன்னா இது நீங்க விசாரிக்கக்கூடிய வழக்கா மாறிடுது.
புரியுது. புரியுது. ஒருவேளை சிபிஐ விசாரிச்சிருந்தா ஞானசேகர் பின்னாடி பேக் எண்ட்ல உதவி பண்ணவங்க யார் யாருன்றதையும் அவங்க பண்ணிருக்கலாம்.
தெரிஞ்சிருக்கலாம், நமக்கு தெரியல அது என்ன எதுங்கிறத.
ம்.
இவங்களுடைய சார்ஜ் ஷீட் பார்க்கணும், இந்த வழக்குகளுடைய நேச்சர்லாம் என்னன்னு. ஏன்னா இப்போ நமக்கு தெரிஞ்சு இன்னைக்கு செய்திகளில் வரக்கூடிய இந்த வழக்கு எந்தெந்த வகையில் குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்கும் போதே இந்த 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 வகையில் குற்றம் சாட்டப்பட்டவங்க ஒருத்த நபராக செஞ்சிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை.
ம். ம்.
இப்போ ஒரு ஆள் கடத்தல், ஒரு தனிநபர் ஆள் கடத்தல் பண்ணிட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா? சினிமாவில் கூட பார்க்குறோம், ஒரு வண்டியில் வருது, வண்டி வந்த உடனே திடீர்னு கதவை திறந்து உள்ள இழுத்து போடுறானுங்க. அப்போ டிரைவரே வண்டி நிறுத்தி கதவை திறந்து வந்து டோரை ஓப்பன் பண்ணி இந்த பொண்ணுக்கு வந்து மயக்கம் மருந்து கர்ச்சிப் அமுத்தி அதுக்கப்புறமா பார்த்துருக்கோம். அந்த மாதிரி வாய்ப்பே இல்லையே.
ம்.
அப்போ ஒரு வீடு பூந்து நீங்கள் வந்து கொள்ளையடிக்கிறீங்க. வீடு பூந்து கொள்ளையடிக்கிறது வந்து இன்னைக்கு ஒத்த நபராக நடக்கிற கொள்ளை எத்தனை கொள்ளை நடந்துற போகுது? ஆள் கடத்தல், அந்த மாதிரி பெண் பாலியல்கள் வன்கொடுமையில் ஈடுபட்டு நிர்வாணப்படுத்தி ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து வெளியிடறதுலாம் இது ஒத்த ஆளாக பண்ணிட முடியுமா? இப்போ நீங்களே வீடியோ எடுக்கிறீங்க, எத்தனை பேர் இந்த கேமராவை செட் பண்ணுறதுக்கு அது இதுக்கு எத்தனை பேர் உங்களுக்கு வேலை பார்க்குறாங்க?
ம்.
அப்போது இது இது எல்லாம் ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் வர்றதானே. இது நமக்கு எழுதக்கூடிய நியாயமான சந்தேகம் தானே. யாருமே நீங்கள் சந்தேகப்படக்கூடாது அப்படின்னா சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா சந்தேகம் வராது.
ம்.
அப்போ அந்த மாதிரி பல வழக்குகளில் வந்து சந்தேகம் வர மாதிரி இருந்தனால தான் இன்றைக்கும் எதிர்கட்சிகள் வந்து அதை சந்தேகமாக கேட்குறாங்க. அதை நம்ம குற்றமாக பார்க்க முடியாது.
புரியுது. ஞானசேகரனுக்கு எந்த மாதிரியான தண்டனை வழங்கப்படும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க சார்? ஏன்னா
இல்லை, நம்ம வந்து சட்ட வல்லுநர் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளார போய் பாலியல் வன்கொடுமை செய்யறது, யாருக்கும் பயப்படாமல் முப்பத்தஞ்சு வழக்குகள் இருந்து ஹிஸ்ட்ரி ஷீட்டராக இருந்து கூட வந்து நீங்கள் அடங்காமல் திரியிறீங்கன்னா, நான் தான் சொல்கிறேன், ஞானசேகரனுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை மற்ற ஹிஸ்ட்ரி ஷீட்டருக்கு பூராமே ஒரு குற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவனுக்கு பூரா பயம் வர அளவுக்கு எந்த தண்டனை கொடுத்தா பரவாயில்லையோ அந்த தண்டனை கிடைக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன்.
ம். ம். பொள்ளாச்சி வழக்குல கொடுத்தது போல சாகுமுறை ஆயுள் தண்டனை அந்த மாதிரியான வாய்ப்புகள் ஏதாவது?
இப்போ அது வரவேற்கிறேன் நான். இதில் என்ன ஒரு சிக்கல் வந்துரும்னு கேட்டிங்கன்னா, இதே தான் கோயம்புத்தூர் குண்டு வழக்கில் நடந்தபோது எல்லாருமே அந்த டைமில் மக்கள் என்ன எவ்வளோ இதாக இருந்தோம், எல்லாத்துக்குமே தண்டனை கிடைக்கணும், ஆயுள் தண்டனை கிடைக்கணும், வெளியவே வரக்கூடாதுன்னு கடைசியில் அவங்களே விடுதலை பண்ணுறதுக்கு போராடிட்டு இருந்தாங்களா இல்லையா?
ம். ம்.
அப்போ இந்த மாதிரி இவங்க ஆயுள் தண்டனைன்னு கொடுத்தீங்கன்னா கூட இன்னொரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் கழிச்சு அண்ணா பிறந்த நாள், கலைஞர் பிறந்த நாள், வேற யாரோ தலைவர்கள் பிறந்த நாளுங்கும் போது ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் இவனுங்களை பூரா ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம்.
அப்போ அந்த மாதிரி எந்த இடத்துல இந்த மாதிரி குற்றவாளிகளை வந்து விடுதலை செய்யறதுக்கு எந்த சூழ்நிலையிலையும் அதை கூட சட்டத்திலேயே கொண்டு வந்துடணுன்ற நான் தீர்ப்பிலேயே இந்த மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் எந்த காரணத்தை முன்னிட்டும் எந்த அடிப்படையிலையும் இவர்கள் விடுதலை செய்யப்படக்கூடாதுங்கிறத ஜட்ஜ்மெண்ட்ல வரணும்.
ம்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மேல குற்றவாளிகள் பூரா தியாகியா மாறிடுறான்.
ம். ம்.
புரியுதா இல்லையா? இப்போ இன்னைக்கு வந்து ஒரு நாட்டுக்காக நீங்க போராடி, ஒரு நாட்டு விடுதலைக்காக, ஒரு மாநில விடுதலைக்காக போராடி நீங்க போயிட்டு ஏதோ ஒரு ஒரு மக்கள் நலனுக்காக நீங்க போராடி நீங்க ஜெயிலுக்கு போயிருந்தீங்கன்னா கூட ஒரு மக் அட மக்களுக்காக தானே இவர் சிறை சென்றாருன்னு சொல்லலாம். இவன்லாம் மக்களுக்காக சிறை செலவு போறவனா அவன்? ஞானசேகர மாதிரி ஆளுங்களாம்.
ம்.
இப்போ இந்த குண்டு வைக்கிறவன்லாம் என்ன மக்களுக்காக சிறை போனவனா?
அப்ப அவங்களெல்லாம் வந்து இன்னைக்கு வந்து நீங்க தியாகி ஆக்குனீங்கன்னா இது எப்படி நம்ம சமுதாயத்தை பார்க்கறது? அப்ப இந்த மாதிரி குற்றவாளிகளையும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு அன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை கருதி அரசியல் கட்சிகளை பூரா இவங்களை தியாகிகளா மாத்துவாங்க. பதினஞ்சு வருஷம் இருந்துட்டாங்க, இருபது வருஷம் இருந்துட்டாங்க, முப்பது வருஷம் இருந்துட்டாங்க அப்படிங்கிறத அன்னைக்கு தியாகி லிஸ்ட்ல கொண்டாந்து வச்சிடக்கூடாதுங்கிறத வச்சிருவாங்களோங்கிற பயம் இருக்கு. அந்த மாதிரி வச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தீர்ப்பு எழுதும் போதே இந்த இதை இந்த வாக்கியங்களெல்லாம் சேர்த்தணுங்கிறது ஒரு தனி மனிதனா, ஒரு தமிழகத்தினுடைய குடிமகனா என்னுடைய எதிர்பார்ப்பா நான் பார்க்குறேன்.